தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் அல்லுஅர்ஜுன். இவரது நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த புஷ்பா திரைப்படம் உலகம் முழுவதும் நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை புரிந்த நிலையில் இரண்டாம் பாகம் சமீபத்தில் வெளிவந்து ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனையை புரிந்துள்ளது. இதில் புஷ்பா முதல் பாகத்திற்காக நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தேசிய விருது வழங்கப்பட்டது. இந்த நிலையில் புஷ்பா டூ திரைப்படம் வெளியான நிலையில் அல்லு அர்ஜுனை காண வந்த ரசிகை ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த விவகாரத்தில் அல்லுஅர்ஜுன் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் பற்றி தெலுங்கானா முதல்வர் சட்டசபையில் பேசிய போது ரேவதி உயிரிழப்பிற்கு அல்லுஅர்ஜுன் தான் காரணம் என்றும் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் தற்போது அந்த மாநிலத்தைச் சேர்ந்த அமைச்சர் சீதாக்கா புஷ்பா படம் ஒரு போலீஸ்காரரை வில்லனாக்கி கடத்தல்காரரை ஹீரோவாக்கிய படம்தான், ஒரு கடத்தல்காரனுக்கு தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஞானவேல் இயக்கத்தில் வெளிவந்த ஜெய்பீம் திரைப்படம் சமூக பிரச்சனைகளை பேசிய திரைப்படம். இந்த படத்திற்கு தேசிய விருது வழங்காமல் ஒரு கடத்தல்காரர் பற்றிய படத்திற்கு தேசிய விருது வழங்கியுள்ளனர் என்று விமர்சனம் செய்துள்ளார்.